டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியலில் செல்வி கேரக்டரில் நடிகையான கம்பம் மீனா நடித்து வருகிறார். இவர் இந்த சீரியலில் மட்டுமல்ல, பல சீரியல்களிலும் நடித்து வருகிறார். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாக்கியலட்சுமி சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த சீரியலில் நடிக்கும் நடிகர்கள் அந்த கேரக்டர்களின்படியே பிரபலமடைந்து வருகிறார்கள். அதில் கதாநாயகியாக பாக்கியா இருந்தாலும் கதாநாயகிக்கு துணையாக இருந்து வரும் செல்வி கேரக்டரும் அதிகமாக இப்போது ரசிகர்களிடம் பிரபலமடைந்து இருக்கிறது. ஆரம்பத்தில் இவர் பாக்கியலட்சுமி சீரியலில் அறிமுகமாகும் போது இவருடைய குரலை வைத்தும் இவருடைய உடல் மொழியை வைத்தும் பலரும் கலாய்த்து வந்தனர். ஆனால் இப்போது அதிகமானோர் இவருடைய கேரக்டரை பாராட்டி வருகிறார்கள். தன்னுடைய நடிப்பால் பலரையும் கவர்ந்திருக்கிறார். இவர் சீரியல் மட்டுமல்ல, சில திரைப்படங்களிலும் நடித்திருக்கிறார். கம்பம் மீனா 10ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போது திருமணம் செய்து வைத்து விட்டார்களாம். பிறகு 2 குழந்தைகளுக்கு தாயாகி இருக்கிறார். பிறகு குடும்ப சூழ்நிலையால் இவர் LIC ஏஜென்டாகவும் வேலை செய்து இருக்கிறார். அப்போதுதான் இவருக்கு பாரதி ராஜா இயக்கத்தில் வெளியான தெக்கத்தி பொண்ணு என்னும் சீரியலில் நடிக்க வாய்ப்பும் கிடைத்திருக்கிறது. அந்த சீரியலின் மூலமாக இவர் பிரபலமடைந்தும் இருக்கிறார். அதற்கு பிறகு தமிழில் 75க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். அதில் சிலம்பாட்டம், வெடிகுண்டு முருகேசன், மாயாண்டி குடும்பத்தார், முண்டாசுப்பட்டி, களவாணி, சகுனி போன்ற திரைப்படங்களும் இருக்கிறது. இந்நிலையில்தான் வெள்ளித்திரையிலும் சின்னத்திரையிலும் கிடைக்கும் வாய்ப்புகளிலெல்லாம் நடித்து வரும் கம்பம் மீனா ஒரு விபத்து ஒன்றில் சிக்கியிருக்கிறார். தன்னுடைய சமூக வலைத்தளம் பக்கத்தில் நடிகை கம்பம் மீனா தனக்கு விபத்து ஏற்பட்டு விட்டது எனவும், ஆனால் கெட்டதிலும் நல்லது என்று சொல்ற மாதிரி தலைக்கு வந்தது தலப்பாயோட போச்சு, என்னுடைய உயிருக்கு எதுவும் ஆபத்து இல்லை என்கிற சொல்லுகிற மாதிரி கையில் பெரிய ஒரு கட்டு போட்டு இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டும் இருக்கிறார். இது தற்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. அதோடு ரசிகர்கள் தொடர்ச்சியாக கம்பம் மீனாவுக்கு ஆறுதல் கூறி அவர் சீக்கிரமாகவே பழைய நிலைக்கு திரும்ப வேண்டும் எனவும் கூறி வருகிறார்கள்.